வணக்கம் நண்பர்களே. நீங்கள் ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறீர்கள், ஒரு மார்க்கெட்டிங் டீம் ஆரம்பிக்கிறீங்க, மார்க்கெட்டிங் ஏஜென்சி ஆரம்பிக்கிறீங்கன்னா யாரை நம்பி ஆரம்பிக்கிறீர்கள் அல்லது எதனை நம்பி ஆரம்பிக்கிறீர்கள்? மனிதர்களை நம்பியா, மார்க்கெட்டை நம்பியா? மனிதர்கள் என்றாலும் மார்க்கெட் என்றாலும் மாறக்கூடிய தன்மை உடையது தான். மார்க்கெட் மாறும், அது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் மனிதன் மாறுவானா என்று கேட்டால் ஆம், அவன் மாறித்தான் ஆக வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஒரு திறமையான மார்க்கெட்டிங் மேன் எடுத்து நீங்கள் வேலைக்கு போடுறீங்க, அவரை நம்பி தான் அந்த கம்பெனி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் பலவீனம் ஆயிடுவீங்க. உங்கள் பலவீனம் அங்கு ஆரம்பிக்கிறது. அது எப்போது வெடிக்கப் போகும் என்பது தெரியாது. எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம் என்பது தான் நீங்கள் ஒரு மனிதனை நம்பி வியாபாரம் ஆரம்பிப்பது. அவன் கடைக்கு இப்போ ஒரு மார்க்கெட்டிங் மேன் எடுத்திருக்கீங்க, சின்ன ஏஜென்சியில் வந்து நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய பிரிவுகள்லாம் வைக்க முடியாது. Business planning, sales planning, marketing planning, இதெல்லாம் சேல்ஸ்மேன்ஷிப், மார்க்கெட்மேன்ஷிப் இதெல்லாம் வைக்க முடியாது. ஒரே ஆள், அவர் தான் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வருவார், அவர் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பாக இருப்பார். அப்படின்னா நீங்கள் உங்கள் தோல்வி அங்கு ஆரம்பமாகிறது. அது எப்போது வேணாலும் வெடிக்கலாம். அப்போ என்ன பண்ணணும்? மார்க்கெட்டை நம்பி எடுத்தீங்கன்னா, மார்க்கெட்டை நம்பினா என்ன, உங்கள் பொருள் ஆளே இல்லாட்டாலும் தேடி வந்து வாங்குவாங்க அப்படிங்கிற பொருளாக இருக்கணும், அல்லது அப்படிங்கிற பொருளாக நீங்கள் மாற்றணும். That is called pulling power of the product. Pulling power, அது பிடிச்சி இழுக்கும். வாடிக்கையாளர்களை உங்கள் கடையை நோக்கி கொண்டு வரணும். நீங்கள் ஒரு மனிதனை நம்பி அவர் போய் விற்று காசாக்கி கொண்டு வருவார் நம்பினீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய ஒரு ரிஸ்க், ஆபத்து அல்லது அபாயங்களை நீங்கள் ஏற்று எப்போதும் வைத்திருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். நீங்கள் இல்லாவிட்டாலும் உங்கள் நிறுவனம் இயங்க வேண்டும், உங்கள் கடை இயங்க வேண்டும். நீங்கள் இல்லாமல் எப்படி இயங்கும்? ஒன் மேன் ஷோவில் இருக்கிறது நான் சொல்லலை. நான் சொல்கிறது அந்த பிஸ்னஸ் இயங்குறதுக்குன்னு ஒரு இயங்குவியல், ஒரு ஆட்டோமேஷன், ஒரு பிளானிங், ஒரு எக்ஸிக்யூஷன் பிளான், இதெல்லாம் இருக்கணும். அது நீங்கள் எங்கே இருந்தாலும் இயங்கணும். ஆக மனிதனை நம்பி ஆரம்பித்தால் நீங்கள் அபாயங்களை சேர்த்துக் கொள்வீர்கள். மார்க்கெட், அந்த மார்க்கெட் எனக்கு தெரியும், அது எப்போ இறங்கும் எப்போ ஏறுன்னு எனக்கு தெரியும், எந்த காம்படிட்டர் உள்ளே வரான்னு தெரியும். இதெல்லாம் அவேர்னஸ். நீங்கள் உன்னிப்பாக இருந்தால் மட்டுமே இதை கவனிக்க இயலும். இந்த அவேர்னஸ் இருக்கிறவங்க நிச்சயமாக வியாபாரத்தில் தோற்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் மனிதனை நம்பியா மார்க்கெட்டை நம்பியான்னு கேட்டால் மார்க்கெட்டை நம்பி இறங்கினா தான் உங்களுடைய விஷயங்கள் ஜெயிக்கும். அந்த இதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலில் கூட போட்டிருந்தேன், ஒரு மனிதனுக்கு தேவையான 3 முகங்கள் ஒரு வியாபாரிக்கு: சேல்ஸ்மேன்ஷிப், பிஸ்னஸ்மேன்ஷிப் அண்ட் மார்க்கெட்டிங்ஷிப். ஸோ இந்த 3 இருக்கணும்னு போட்டிருந்தேன். தொடர்ந்து இந்த பிஸ்னஸ், மார்க்கெட்டிங், சேல்ஸ் குறித்த என்னுடைய வீடியோக்கள் தெரிந்து கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.